தேவன் தெரிந்து கொள்ளும் பொழுது, தேவன் ஞானத்தை பற்றி நமக்கு போதிக்கணும்னு நினைக்கும் போது, அல்லது அந்த ஞானி ஞானத்தை குறித்து நமக்கு சொல்லணும்னு நினைக்கும் போது, பெரிய மிருகங்களை பற்றி யோசிக்காம, யானை, காண்டாமிருகம், சிங்கம், சிறுத்தை, வேகமா ஓடக்கூடிய சிறுத்தை, மிகுந்த பலம் உள்ள காண்டாமிருகம், எதையும் சமாளிக்கக்கூடிய சிங்கம், உருவத்துல மிக பெருசா இருக்கிற யானை, இன்னும் மிக கடுமையாக போராடக்கூடிய காட்டெருமை போன்ற பெரிய மிருகங்களை பற்றி பேசாம, மிக சிறிய மிருகங்கள், பலவீனமானவைகளை ஞானத்திற்கு ஒப்புமையாக அவர் பேசுகிறார். அதிட்டிருந்து ஞானத்தை கற்றுக்கொள்ளணும்னு பேசுகிறார். ஏன்னா தேவனுடைய செயல்பாடு அப்படிதான் இருக்குது. அதை தான் நம்ம ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல பார்க்கிறோம். பவுல் எழுதுகிறார், தேவன் தேவனுடைய பைத்தியம் எனப்படுவது மனுஷருடைய ஞானத்திலும் அதிக ஞானமாய் இருக்கிறது. தேவனுடைய பலவீனம் எனப்படுவது மனுஷருடைய பலத்திலும் அதிக பலமாய் இருக்கிறது. எப்படி எனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். பெரிய இந்த மிருகங்களுக்கெல்லாம் போக வேண்டாம், உங்களுடைய அழைப்பை பாருங்க, ஆண்டவர் எப்படி செயல்படுறாருன்ட்டு. நம்மள நிறைய பேர் ஞானிகள் இல்லை, பலசாலிகள் இல்லை, அறிவாளிகள் இல்லை, ஐஸ்வர்யவான்கள் இல்லை, ஆஹ் மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. ஏன்னா அந்த காலங்கள்ல இந்த ராஜாக்கள் ஆஹ் தெரிந்து கொள்ளும் பொழுது எப்படி தெரிந்து கொள்வாங்கன்னு சொல்லி சொன்னா, அவங்களுடைய அரசபையில பிரபுக்களை தெரிந்து கொள்வாங்க, இராணுவத்துக்கு வேணும்னா பெரிய வல்லவர்களை தெரிந்து கொள்வாங்க, அவர்களுடைய வரலாறுகளை எழுதுவதற்கு ஞானிகளை தெரிந்து கொள்வாங்க. இப்படி செலக்ட் பண்றதுக்கே ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி ப்ராசஸ்ல தான் வந்து ரோம ராஜ்யம் வந்து தெரிந்து கொள்ளும் பொழுது, ஒரு புதிய ராஜா, இயேசு என்கிற ஒரு புதிய ராஜா இங்க ஒரு புதிய ராஜ்யத்தை ஸ்தாபிக்க வந்திருக்கிறார். அதுதான் அவங்களுடைய சுவிசேஷம். அந்த ராஜா எப்படி ஆட்களை செலக்ட் பண்றாருன்னா, வல்லவர்கள் அநேகர் இல்லை, ஞானிகள் அநேகர் இல்லை. பாருங்க, இந்த வல்லவர்கள் ஞானிகள் எல்லாம் ஏன் அவங்க தெரிந்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த வல்லவர்கள் ஞானிகளுக்கெல்லாம் வந்து ஆஹ் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த ராஜாவை வந்து உயர்த்தணும். இந்த இவங்கெல்லாம் உயர்த்தினாதான் இந்த ராஜா வந்து பேர் பெருமைப்படும். ஆனா இவர் என்ன பண்றாருன்னா, எளிமையானவர்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார், பலம் உள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டார், உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார்.
இல்லாதவைகள், பலவீனமாய்கள், இழிவானவைகள் அப்படிதான் சொல்லியது. இழிவானவர்கள்னு சொல்லலை. ஏன்னா இந்த உலகத்துல ஆண்டவர் எந்த மனுஷனையும் இழிவானவர்களாகவோ இல்லாதவர்களாகவோ பார்க்கல. இழிவானவைகள், அற்பமான எண்ணப்பட்டவைகள், இல்லாதவர்கள் இல்லை, இல்லாதவைகள், இதெல்லாம் வந்து சிலுவையை குறிக்கிற சில விஷயங்கள். மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு, நான் தான் இந்த ராஜாவை உயர்த்தினேன், என் பாடல்கள் மூலமா தான் இந்த ராஜா வந்து அஹ், பெரிய பிரபல்யமானாரு, என்னுடைய வீரத்தினாலதான் இந்த நான் தளபதியா இருந்து இந்த நாட்டை ஜெயிச்சு கொண்டு வந்து இந்த ராஜாவுக்கு கொடுத்தேன்னு யாரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இல்லாதவைகளை தெரிந்து கொண்டு அவர் தமது நாமத்தை அவர்கள் மூலமாக பெருமைப்படுத்துகிறார். அது போலதான் இங்கேயும் கூட தேவன் ஆஹ் சிறிய மிருகங்களை தெரிந்து கொண்டு அதன் மூலமாக நமக்கு ஞானத்தை வெளிப்படுத்துகிறார். அப்போ நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த சின்ன மிருகங்கள்ட்ட என்ன கற்றுக்கொள்ள முடியும்? அதுல ரெண்டு மிருகங்களை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஒண்ணு எறும்பு, எதிர்காலத்திற்காக அது எப்படி ஆயத்தப்படுத்துகிறது, தனக்கு வேண்டியவைகளை எப்படி அது கொண்டு வந்து சேர்க்கிறது. என்கிட்ட இல்லையேன்னு அது புலம்பல, அதனுடைய அதனுடைய உருவத்தை குறித்தோ, அதனுடைய குடும்பத்தை குறித்தோ, அதனுடைய கலரை குறித்தோ, அதனுடைய பிறப்பு பின்னணி, அதனுடைய வாழ்நாள், அது சந்திக்கிற போராட்டம், இதை குறித்து அது பேசாம அது வேக வேகமா வேலை செஞ்சு எனக்கு ஒரு எதிர்காலம் இருக்கிறது என்று அதை நம்புகிறது. எனக்கு ஒரு எதிர்காலம் இருக்குதுன்னு அதை நம்புறதுனால அது அந்த எதிர்காலத்துக்கு ஆயத்தமாக்குது. அந்த எதிர்காலத்திற்கு நான் போவேன், அது எப்படியா இருந்தாலும் நான் அந்த சூழ்நிலையை மாற்றிக்கொள்வேன். இதுதான் எறும்பு கிட்ட நம்ம கற்றுக்கொண்டது. அதே நேரத்துல இந்த குழிமுசல் என்று சொல்லப்படுகிற குனிஸ் என்று சொல்லப்படுகிற இந்த குழிமுசல்கள், கண்மலையில் வாழ்கிற கால்கள் சரியில்லாத, அது வந்து பிளாப் மாதிரி இருக்குது, அதால ஓட முடியாது, அதால குழி தோண்ட முடியாது. ஆனா அதனுடைய பலவீனத்து பலவீனத்தை பத்தி அது பரிதபிக்காம பலமானவைக்கு பின்பாக அது தன்னை மறைத்துக் கொள்கிறது. ஏன்னா இந்த உலகத்துல எல்லாருமே பலவீனமானவர்கள் தான், எல்லாருக்கும் பலவீனம் உண்டு. நீங்க சூப்பர் ஸ்பிரிச்சுவலா இருந்தா கூட சரி, கர்த்தருக்கு கர்த்தருக்கும் நீங்களும் டெய்லி விசிட் பண்ணிட்டு வர்ற மாதிரி இருந்தாலும் சரி, ஒண்ணு தெரியணும், நம்ம எவ்வளவு பெரிய பணக்காரரா இருந்தாலும், எவ்வளவு எவ்வளவு பெரிய ஞானியா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிசிக்கல் ஃபிட்னஸ் உடையவங்களா இருந்தாலும், ஆஹ் எவ்வளவு பெரிய அன்பானவர்களா இருந்தாலும், யாரா இருந்தாலும், in some area of our life we are limited. ஒரு சில வாழ்வினுடைய ஒரு சில பகுதிகளில் நாம் ஒரு எல்லைக்குட்பட்டவர்களாக இருக்கிறோம். அந்த பகுதி நம்முடைய பலவீனமான பகுதியா தான் இருக்கும். ஆனா நாம் அதை அதுல பட்டு பரிதாபப்பட்டு கொண்டு இல்லாம நமக்கு பலமானவைகளுக்கு பின்பாக நம்முடைய பொசிஷனை சரியானபடி ஆஹ் நம்முடைய ஸ்ட்ரென்த்ல வைக்கிறது தான் குழிமுசல் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடங்கள். அது எப்படி ஜங்கிள்ல சர்வைவ் பண்ணுது, இவ்வளவு பெரிய மிருகங்கள்லாம் அதை தாக்க முடியாத அளவிற்கு அது தன்னை ஒரு பாதுகாப்பான இடத்தில் வைத்துக் கொள்கிறது. நாமும் கூட உன்னதமானுடைய மறைவில் இருக்கிறோம், அவரோடு கூட சிங்காசனத்துல வீற்று இருக்கிறோம், பரத்துல அவரோடு கூட உன்னதங்கள்ல உட்கார்ந்து இருக்கிறோம் போன்ற அந்த வெளிப்பாடுகள் நமக்கு உண்டாகும் பொழுது, சத்துரு நம்முடைய பாதங்களுக்கு கீழாக இருக்கிறத நம்ம பார்க்கும் பொழுது, நாமும் இந்த உலகத்துல சர்வைவ் பண்ணுவதற்கு, எதிர்த்து வாழ்வதற்கு அது நமக்கு பிரயோஜனமா இருக்கு.